அதனால என் மாநில வரி உனக்கு தர முடியாதுன்னு சொன்னது அவுட் ஆஃப் கண்ட்ரோல் நெஞ்சிலை வைத்து அடிச்சுட்டு கண்டர் கண்ட்ரோல் புரியுதா புரியாது நாடாளுமன்றம் போல செயல்படுகிறது அதை முத முதலா எழுத்துன எழுப்புனது நான் தான் இந்த நிலத்துல பத்து ஆண்டுகளா பேசிக்கிறேன் அவங்க இதுக்கு பயன்படுத்திக்கிறாங்க பத்பு சட்டத்துக்கு பயன்படுத்திக்கிறாங்க நான் கேட்டது அச்சத்தீவு மீட்பு அப்படின்னு நாங்க தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்துக்கு போகும்போது இது கொடுத்தது கொடுத்ததான்னு சொல்றது இவங்கதான் நீட் எழுதணுமா வேணாமா யார் முடிவெடுக்க வேண்டியது நீதிமன்றம் காவிரியில எனக்கு நீர் இருக்கா இல்லையா நீதிமன்றம் முல்லை பெரியாற்று அணையை அவ இடிச்சுட்டு கட்டணுங்கிறான் அதை இடிக்கணுமா வேணாமா முடிவெடுக்க வேண்டியது யாரு அவர் தான் அப்ப நான் என்ன கேட்டேன் இந்த நாட்டுல இந்த பாராளுமன்ற சட்டமன்றது கூட பல்லாங்குடி ஆடுறதுக்கான எல்லாவற்றையுமே நீதிமன்றம் தான் முடிவெடுக்கும் என்றால் அப்புறம் பாராளுமன்றம் சட்டமன்றம் எதுக்குன்னு கேட்டால் நான் தான் அவங்க இது இப்ப வக்வாரிய சட்டத்துக்கு எதிராக பண்றாங்க ஆனா அவங்களுக்கு ஆதரவா சொல்லி இருந்ததுன்னு வச்சுக்கிறங்க ஆஹ் நீதிமன்றம் அருமையான நீதிமன்றம் எதிரா வந்தா என்ன நீ தலையிடுற அப்படின்னு சொல்லு இந்த ஆட்சியாளர்கள் எது ஒன்றையும் சட்டத்தின் பக்கம் தள்ளி விடுவாங்க இப்ப இப்ப நான் ஒரு நீட்டுக்கு எதிராவே ஒண்ணு கொண்டு வரேன்னு வச்சுக்கிறீங்களே நீ நீதிமன்றத்துக்கு போயிட்ட அப்படின்னா அது நீதிமன்றம் யார் நீதிபதியை நியமிக்கிறது யாரு ஆட்சியாளர்கள் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுங்க பேசிடும் பேசணும்னா நாங்க ஏத்து போறோம்னா சட்டத்தை மதிக்க மாட்ட நீதிமன்றத்தை அவமதிக்கிற சட்டத்தை மீறி போராடுற அப்படின்னு வந்துரும் அப்புறம் சட்ட மீறல் தேச துரோகம் இதெல்லாம் அதுல வந்துடும் இப்ப அவங்களுக்கு அது அந்த கேள்வி கட்ட ஆள் யாரு தெரியுமோ அதுவும் நான் தான் போராடும் போது சரி அந்த இஸ்லாமிய பக்புங்கிறத தூக்கிடுவோம் நம்ம மக்களுக்கு எளிதா புரியல இஸ்லாமிய அறக்கட்டளைன்னு வச்சுக்கிறோம் இஸ்லாமிய அறக்கட்டளை உருவாக்குறது இஸ்லாமிய பெருமக்கள் தான் அது இஸ்லாமியர் அளவுக்கு தான் ஏக இறைவன் அல்லாவின் திருப்பெயரால ஏழை எளிய மக்களுக்கு உதவணும்னு கொடையாளர்கள் கொடுத்த ஈகை தான் அது இப்ப அதுல வந்து அதை அவங்க தான் நிர்வகிக்கலாம் அதுல போய் ரெண்டு இந்து இருக்கலாம்னா திருப்பதி சேவஸ்தானத்துல தமிழ்நாடு அறநிலையத்துறையில பூரி ஜெகநாதர் கோயில்ல கேரளாவில் இருக்க ஐயப்பன் கோயில்ல ரெண்டு இஸ்லாமியர் ரெண்டு கிறிஸ்தவர நிர்வாகிய போட நான் சொல்றேன் குற்றஞ்சாட்டுறேன் தமிழ்நாடு கோயில்களுக்கு சொத்துக்கள்ல நிறைய இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்றேன் இங்க எவ்வளவு ஆண்டு ஒன்று இருக்கு அறநிலையத்துறையின் மூலமா வருவாய் வருதுங்கிற கணக்கு வெளிப்படையா இல்லைன்னு நான் குற்றம் சாட்டுறேன் அதனால ரெண்டு இஸ்லாமியர் கிருத்தோர நிர்வாகிய போடு போடுவியா எப்படி இருக்கு அப்படின்னா நீ சாதி மதங்களை எல்லாம் கடந்து ஒரு சமநிலை சமூகம் படைக்க நல்ல நேர்மையான நிர்வாகம் படைக்க துடிக்கிறாயின்னு அர்த்தம் அதை விட்டுட்டு இதுல மட்டும் ரெண்டு இந்து இருப்பான்னா ஓ நிர்வாகத்துல ரெண்டு இஸ்லாமியனை சேர எப்படி இருக்கு அத ஆர்ப்பாட்டத்துல கேட்டாலும் நான் தான் அதை மறுபடியும் நீதிபதிகள் கேட்குறாங்க அதுக்கு தான் அவர் சொறார் துணை ஜனாதிபதி இது வந்து நீ என்ன இப்படி தலையிடுற அப்படி அப்போ இதுவரைக்கும் மற்றதெல்லாம் நீதிமன்றம் தலையிட்டுச்சுல பாபர் மசீதி இடிச்சு ராமர் ரூல் கட்டுறதுலயே என்ன தீர்ப்பு சொல்லுச்சு நான் சொல்லுவேன் அந்த தீர்ப்பை ராமர் இங்கு பிறந்ததாக அல்லது அவர் இருந்ததாகவோ வாழ்ந்ததாகவோ வரலாற்று சான்றுகளோ தொல்பொருள் ஆய்வோ இல்லை ஆனால் இங்க ஈர்ப்பு நம்பப்படுகிறது அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பு நீங்க சொன்னீங்க முத்தலாக்கு எப்படி இஸ்லாமிய மக்களின் நம்பிக்கை அதுக்கு தீர்ப்பு வரும்போது சட்டப்படி தீர்ப்புங்கிறீங்க அது சட்டம் ஆயிருது இது நம்பிக்கை ஆயிருது எல்லாம் வாயில என்ன இருந்துச்சு அதை ஏத்து கேட்கல ஏன்னா உங்களுக்கு சாதமா தீர்ப்பு வந்துருச்சு அதானே அது இது இதெல்லாம் அதிகாரத்தின் ஆட்டம் அடிமைகள் நாம ரசிக்கலாம் வேற ஒண்ணும் பேசிட முடியாது

அப்படி பார்க்க முடியாதுல்ல அத பார்க்க முடியாது அவர் தனிப்பட்ட வளைவில் அத தெளிவுபடுத்த முடியுது உங்களுக்கு தெரியாமையா பேசுறாரு ஓ நீங்க சொல்லாமையா பேசுறாரு அப்படின்னா இல்லை உண்மையிலே எனக்கு தெரியாது அது அவர் ஒரு கருத்து வச்சிருக்கிறாரு அந்த கருத்தை அவர் வளைவெளியில பதிவு பண்றாரு அத தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக அந்த அறிக்கையை கொடுக்க வேண்டியதாயிடுச்சு பழப்பம் இல்லை புரியுதா அவங்க குடியரசுத் தலைவர் துணை குடியரசுத் தலைவர் அவங்க ஆளுநர் அவங்க அது சந்திப்ப நாம போய் என்ன கருத்து சொல்ல முடியும் ஏன் சந்திக்கிறீங்க எதுக்கு சந்திக்கிறீங்க யாரை கட்டி சந்திக்கிறீங்களா நம்ம கேட்க முடியாது சந்திக்கிறாங்க அதேதான் அதிகார அதிகாரத்தில் இருப்பவர்களினுடைய விளையாட்டு நம்ம வளாகத்தில் உட்காந்து வேடிக்கை பார்த்து இருக்கலாம் அவ்வளவுதான் செய்ய முடியும் நமக்கு அவ்வளவுதான் இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி அமைப்பு பாஜக அதிமுக நாங்க ஆட்சி அமைக்கும் ஒரு கருத்து சொன்னாங்க அவங்க கட்சி ஒரு கட்சி கூட்டணி ஆட்சியை விரும்புது ஒரு கட்சி இல்லை தனிச்சு தான் விரும்புது அது அவங்க தான் முடிவெடுத்துக்கணும் எல்லாத்துலேயும் அண்ணனை கருத்தில் வைக்கணும்னு நினைக்கிறது இருக்கேன் அது கொஞ்சம் கஷ்டம் என்னக்கிட்ட கேளுங்க நான் தனிச்சு போட்டிடுவேன் நீ என்ன செய்வாயின்னு கேளுங்க நான் சொல்றேன் நான் போட்டிடுவேன் போட்டி தயாராகிட்டு இருக்கேன் இவங்கெல்லாம் தேர்தல்னு அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே நான் பாதி வேலையை முடித்து களத்துல போய் வேலை செய்ய தொடங்கிடுவேன் சின்னத்துக்காக காத்திருக்கேன் வந்தோன்னா இறங்கிடுவேன் அப்புறம் நீங்க அதுக்கப்புறம் இந்த கேள்வியை கேட்க மாட்டீங்க அண்ணன் நீங்க சரி சா போட்டி விடுவீங்களா அப்படின்னு கேட்க மாட்டீங்க

அவனே அதுதான் சங்ஷன் தொழில் சுரங்கத்துக்கு எதிராக போராடி அதான் அதுதான் மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த பிள்ளைகள் மக்களுக்காக தான் நிக்க முடியும் தான் நிக்க முடியும் நீங்க கட்சி அதான் சொன்ன திரும்ப திரும்ப சூழல் தேர்தல் அரசியல் கட்சி அரசியலை செய்றவங்களுக்கு தான் இது தேவைப்படும் கூட்டணி தலைமைகள் அதெல்லாம் தேவைப்படும் மக்களுக்காக மக்கள் அரசியல் செய்யறதுக்கு தான் நட்பு உறவு இருக்க முடியும் கூட்டணி இருக்க முடியும் தனிச்சுன்னு கிடையாது இல்ல சின்னது அதாவது உங்களுக்கு அந்த அப்பவே நான் வந்து அங்கீகார கடிதம் தர ரொம்ப நாள் இருந்துட்டாங்க அதுக்கு டெல்லி அந்த ஹரியானா இந்த தேர்தல காரணம் காட்டிட்டு இருந்தாங்க அப்புறம் அங்கீகார கடிதம் வந்தது திருப்பி தான் இந்த சின்னத்துக்கு நான் ப பரிந்து வச்சிருக்கேன் இத கொடுங்கன்னு கேட்டுருக்கேன் கோரிக்கை வச்சு கேட்டிருக்கேன் ஒரு ரெண்டு வாரத்துல உங்களுக்கு கடிதம் தந்துருவோம் அதாவது ஏதாவது ஒரு சிலர் முதல்ல ஒரு சின்ன குடுத்தன் சில திருத்தங்கள் சொன்னாங்க அப்புறம் ஒரு கொடுத்திருக்கேன் அதை நிராகரிக்கலைன்னா அதை ஏதாவது ஒண்ணு சரி பண்ணி கொடுப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையில காத்துருக்கேன் பலவீனம் வந்து கூட்டணி ஆட்சி வந்து பாஜக தம்பி ஆதவர் வந்து கூட்டணி ஆட்சியை சொன்னாரு அப்ப திமுக விட யாரோட கூட்டணி ஆட்சி சொன்னாரு அப்ப திமுக பலவீனம் ஆயிடுச்சுன்னா அது ஒரு கோட்பாடு அது ஒரு கோட்பாடு இதே அதிமுக இதே திமுக இங்க கூட்டணி ஆட்சியை மறுக்கிற நீங்க இந்திய ஒன்றிய ஆட்சியில போய் அந்த கட்சிகளோட பதவி வாங்கிட்டு கூட்டணி ஆட்சியை ஏன் பெறீங்க இந்தியாவா ஆளுங்கும்போது நம்ம எல்லாம் கூட்டணியா இருந்துக்கிறோம் அது கூட்டணி தர்மம் இங்க வரும்போது ஏன் அப்படின்னா நீங்க உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டங்கள் ஐயா கருணாநிதி அவர்கள் முதலமைச்சரா இருக்கும்போது காங்கிரசும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இல்லைன்னா அவரு நூறு இடமும் தான் வச்சிருந்தாரு தொண்ணூத்தாறு இடம் வச்சிருந்தாரு அப்ப ஆட்சியை தொடர முடியாது அப்ப பாமகவுக்கோ அல்லது காங்கிரஸுக்கோ ஒரு மந்திரி பதவி கேட்டிருந்தா கொடுத்துருக்கணும் ஏன் எங்களுக்கு கேட்கலன்னா இதே காங்கிரஸ் ஆட்சியில மத்தியில் அவங்க பதவியில் இருந்துட்டதுனால இதனால மாநில பதவியை விட்டுட்டனால இந்த ஆட்சியை தாங்கி பிடிச்சிட்டாங்க அந்த சூழ்நிலை கூட அவர் கூட்டணி ஆட்சி ஏற்கல இது நீங்க அப்படின்னா நாடங்களும் ஒரே கொள்கை தானே இருக்கணும் அங்க ஒரு கொள்கை இங்க ஒரு கொள்கை வச்சுக்கிறீங்க அததான் அது நான் அவங்க வலியுறுத்தினப்பா அதை வச்சு நான் அவங்கள கூட பேசினேன் பேசினார்ல பார்த்தீங்க அது எல்லாரும் அது அப்படி அப்படி இப்படிலாம் சொன்னாங்க அது அவங்கவுங்க விருப்பம்

அது தரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க அது சுவர்ல அது பிரிஞ்சிருப்பாங்க அது போய் பேசிட்டு பிக் பாஸ் மாதிரி பரணி பேசிட்டு இருக்க முடியாது இது ஒரு அவர் அவ அப்படி பேசிட்டா அப்படி பேசிட்டா நம்ம பேசிக்க முடியாது நடக்குது நல்லது நடந்தா சரி வேற ஏதாவது ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் ஒருவேளை தனிப்பெருமானையுடன் ரெண்டு கட்சியும் ஆட்சிக்குறேன்னா நாம் தமிழருடைய ஆதரவு எந்த கட்சிக்கு இருக்கும் இல்ல எது கட்சியாக கொடுப்போம் அது நடக்கும் அன்னைக்கு அன்னைக்கு யோசிப்போம் ஒன்னும் இல்லை இப்ப மேல இருக்கமா அடுத்தமே என்ன ஓராண்டுதான் இருக்கு காத்திருப்போம் கூட்டணி வேறு ஆட்சிக்கான கூட்டணி அப்படிதான் நான் சொல்லல ஒரு சொன்னதா ஒண்ணு சொல்ல சொன்னதான் முதல்ல அடிப்படையை ஒண்ணு புரிஞ்சுக்கிறீங்க எங்களுடைய கோட்பாடு என்பது ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றம் என்பது அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் திரும்ப திரும்ப தருவேன் கட்டிய கட்டடத்துக்கு வெள்ளை அடிக்க வந்தவை இல்லை நான் இந்த கட்டடத்தை அடிச்சுட்டு வேற கட்டடம் கட்ட வந்தேன் திரும்ப திரும்ப கிட்ட பதிவுண்ட புரட்சியாளர் பகத்சிங் கற்றுக் அதுதான் வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதா புதிய ஒரு சமூகத்தை படைப்பதற்கு பெயர் தான் புரட்சிங்கிறது இப்ப நான் அதை செய்ய வந்திருக்கேன் நீங்க இந்த ஆட்டத்துக்குள்ள என்னை சேர்க்க தயவு செய்து விட்டுறாங்க விட்டுருக்கேன் வேற ஏதாவது கொள்கையில தமிழக அமைச்சர்கள் கொள்கை சொல்லி பாஜக விமர்சனம் பண்ணுங்க